கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓபிஎஸ்க்கு எதிராக சில பன்னீர்செல்வங்கள் நிறுத்தப்பட்டதைப் போல இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்துக்கு எதிராக திராவிட வெற்றிக் கழகம் இன்னொரு கட்சியை தொடங்கி மதிமுகவிலிருந்து பிரிந்த மல்லை சத்யா பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். புலவர் செவந்தியப்பன் தலைமையிலான 15 பேர் கொண்ட குழு இந்த புதிய கட்சிக்கான வார்த்தையை பெயர் சூட்டியதாக அவர் குறிப்பிட்டார். வெற்றி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு என்று அவர் தெரிவித்தார். வெற்றி என்ற வார்த்தையை தேர்தலுக்கு முன்னாலேயே எவ்வளவு பேர் இன்னும் பயன்படுத்தப் போகிறார்களோ?
ஐயா திருப்பூரார் அவர்கள் திராவிட வெற்றிக் கழகம் என்ற பெயரை அறிவித்து தலைமை முதன்மை ஒருங்கிணைப்பாளராக என்னை அறிவித்திருக்கிறார். முதன்மை செயலாளராக சகோதரன் வல்லம் பஷீர் அவர்களையும், இணைச் செயலாளராக சகோதரர் ராமேஸ்வரத்தை சேர்ந்த அண்ணன் கராத்தே பழனிசாமி அவர்களையும், சேலம் ஆனந்தராஜ் அவர்களும், கோவை ஆனந்த் அவர்களும் மாநில செயலாளராக அதுபோன்று வரிசையாக பொறுப்புகளை அறிவித்திருக்கிறார்கள். வீடுகளும் இல்லை. நான் இன்றைக்கும் மாமல்லபுரத்தில் மத்திய தொல்லியல் துறை பிரச்சனையின் காரணமாக நாங்கள் இருக்கின்ற வீடு, நாங்கள் குடியிருக்கின்ற பகுதி இன்றைக்கும் மத்திய தொல்லியல் துறை பிரச்சனை காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் பட்டா தருவதற்கு முயற்சி செய்து கூட மத்திய தொல்லியல் துறையின் காரணமாக நாங்கள் இன்றைக்கும் புறம்போக்கு நிலத்தில் தான் குடியிருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே மிகப்பெரிய குலப்பெருமையோ அல்லது குடிப்பெருமையோ இல்லாத ஒரு சாதாரண ஒடுக்கப்பட்ட விளிம்பில் இருக்கின்ற பின்தங்கிய வகுப்பை சார்ந்த நாங்கள் இன்றைக்கு அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால், nations are renewed from the bottom, not from the top என்று சொல்வார்கள். அதை போன்று எளியவர்களாக நாங்கள் முதல் தலைமுறை அரசியல்வாதியாக வந்திருக்கின்ற நாங்கள் இன்றைக்கு களத்திற்கு வந்திருக்கிறோம். அன்னை தமிழ்நாடு எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக அன்பு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன்.
சார்,
திராவிட வெற்றிக் கழகம் என்பது, திராவிடம் என்பது அதற்கு அடையாளமாகத்தான் இன்றைக்கு கர்நாடகாவிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் தலைநகர் டெல்லியிலிருந்தும் திராவிட இயக்க தலைவர்கள் வந்திருக்கிறார் என்று சொன்னால், திராவிடம் என்பது பரந்துபட்ட ஒன்று. அந்த பரந்துபட்ட தேசியத்தை கட்டிக்காக்க வேண்டிய கடமை, அதை நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்ற உள்வாங்கலின் காரணமாகத்தான், அந்த புரிதலின் காரணமாகத்தான் திராவிட இயக்க சிந்தனைகளை உள்வாங்கி நாங்கள் திராவிட வெற்றிக் கழகம் என்ற ஒன்று உருவாக்கியிருக்கிறோம். சமீபத்தில் வந்த ஒரு 4-5 கட்சிகள், குறிப்பாக சொல்லப்போனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதே போன்று தமிழக வெற்றிக் கழகம், அதே போன்று நாம் தமிழர் கட்சி, அதே போன்று அம்மா முன்னேற்ற கழகம், இவை எதையிலும் திராவிடம் வரவில்லை. இது அனைத்துமே கருத்தியல் ரீதியான ஒரு எதிர்வினையாக நாங்கள் கொண்டிருந்தால் அந்த கருத்தியலில் நாங்கள் பயணப்படுகிறோம் என்பதற்காகத்தான் 109 ஆண்டு கால அந்த தொடர்ச்சியை, அந்த லெகசி என்று சொல்லப்படுகின்ற அந்த திராவிட இயக்கத்தின் பாரம்பரியம் கொண்ட இந்த நாளில் நாங்கள் உருவாக்குவதற்கான காரணம், நாங்கள் திராவிட இயக்கத்தின் அடையாளமாக தொடர்ச்சியான இந்த பயணத்தில் நிற்கப் போகிறோம் என்பதுதான் அதில் உள்ளான செய்தியாக இருக்கிறது. சந்தேகம் வருவதற்கான வாய்ப்புகள் அல்ல. அப்படிப்பட்ட சிந்தனை ஓட்டம் ஒருபோதும் இருக்காது. காரணம், இது எல்லாமே கருத்து ரீதியான விஷயங்கள் தான். தமிழ் தேசியம் திராவிட இயக்கத்திற்கு எதிரானது என்ற ஒரு சொல்லாடல் இருக்கின்ற காரணத்தினால்தான் இத்தனை இயக்கங்களும் திராவிடம் தாங்காமல் வருகிறது. இன்றைக்கு திராவிடத்தை நோக்கி மிகப்பெரிய கூர்மையான அம்புகள் வீசப்படுகின்ற காரணத்தினால் திராவிட இயக்கத்தை காக்க வேண்டிய கடமையில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே பேசி அனைவரும் சொன்னதை போன்று நாங்கள் திராவிட இயக்கத்தின் ஒட்டுமான செடியாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். இது யாருக்கும் எதிரான இயக்கம் அல்ல, திராவிடத்தை காக்கின்ற இயக்கமாக இருக்கும். அதே வேளையில் திராவிடத்திற்கு எதிரான எந்த சக்தியாக இருந்தாலும் அதை எதிர்க்கின்ற நிலைக்கு நாங்கள் உறுதியாக.